ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அதாவது காலபுருஷனுக்கு எட்டாவது வீடான விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காலம் என்று இப்பொழுது சொல்ல வேண்டும். அதாவது 31/5/2024 முதல் 12/6/2024 வரை சூரியன், புதன், குரு, சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ரிஷபராசியிலிருந்து ஏழாவது பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார்கள். அதேபோல் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து முன்பின் மூணாவது பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். அதேபோல் கும்பராசியில் உள்ள சனி பகவான் 10வது பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார். அதேபோல் மேசராசியில் செவ்வாய் இருந்து எட்டாவது பார்வையாக தன் சொந்த வீட்டை விருச்சக ராசியை பார்க்கிறார். இந்த 7 கிரகமும் விருச்சக ராசியை பார்வை செய்து கொண்டிருக்கும் போது சந்திர பகவானும் 5/6/2024 முதல் 7/6/2024 வரை ரிஷபராசியிலிருந்து விருச்சக ராசியை பார்க்கிறார். ஆக மொத்தம் 8 கிரகங்கள் விருச்சக ராசியை பார்க்கிறார்கள். ஆகையால் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் மண்மனை யோகம் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அரசாங்கம் மூலம் பல டெண்டர்கள், கான்ட்ராக்டுகள் கிடைக்கும். லாட்டரி யோகம், ஷேர் மார்க்கெட் மூலம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பெயரில் சொத்துக்கள் பத்திரப்பதிவு ஏற்படும். தங்க நகைகள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். திருமணவரன் அமைந்து திருமணம் நடக்கும். கோடிக்கணக்கான ரூபாய்க்கு கான்ட்ராக்டுகள் வேலை கிடைக்கும். சொகுசு வாகனம், கார் தனியாக குடும்பத்துடன் செல்ல வாங்குவீர்கள். பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். புதிய தொழில் வியாபாரம் பெரிய அளவில் செய்ய முயற்சிகள் வெற்றியாகும். சொத்துக்கள் பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடிந்து உங்கள் பாகம் வந்து சேரும். அதேபோல தேர்தலில் வெற்றி பெற்று பதவி ஏற்பார்கள். மேலும் சிலருக்கு மந்திரி பதவிகள் கிடைக்கும். இந்த ஆண்டு குரோதி வருஷம் ராஜாவாக செவ்வாய் பகவான் வந்திருப்பதும், செவ்வாய் மேசத்தில் ஆட்சி பெற்று இருப்பதும் அதிகார பதவிகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கிடைக்கும்.
விருச்சக ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் சனி பகவான் இந்த ஆண்டு குரோதி வருஷம் மந்திரியாக வருகிறார். ஆகையால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மந்திரி பதவிகள் கிடைக்கும். அதேபோல் புதிய நீதிபதிகளும் பதவி ஏற்பார்கள். மந்திரி சபையில் கூட சில மந்திரிகளின் இலாக்கா மாறுதல் கூட ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்கள் உள்ள அரசியல்வாதிகள் அவர்களுக்கு அற்புதமான பதவி கிடைக்கும். காலம் கனிந்து வரும். பணம், பதவி, அந்தஸ்து, புகழ், கௌரவம், மதிப்பு, மரியாதை, திடீர் அதிர்ஷ்டம் ஒரு நொடி பொழுதில் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆச்சரியப்பட வைத்து விடுவார்கள். இந்த நவகிரகம் நம்மளை ஆட்சி செய்யும் அதிகாரம் நவகிரகங்களுக்கு உண்டு. அனைத்து சௌபாக்கியங்களும் இப்பொழுது விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைத்தே தீரும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.